இது வந்து 4 டயரும் புதுசு, பேட்டரி புதுசு, 2C diesel engine இருக்குது காரில்.
ஆ ஆ ஆ
டொயோட்டாண்ட ஜப்பான் கார்.
ஆ
கதவு தான் காருக்கு, ரெண்டு கதவு தான், பின்னுக்கு கதவு வரா.
ரெண்டு கதவு தான். பின் கதவு இல்லைண்ணே. ஹாய் மக்களே, இப்போ நான் வந்துட்டு இப்போ கார் வந்து விற்பனைக்கு வந்துட்டு கார் வந்து இந்த கார் வந்துட்டு இதான் வந்துட்டு ஜப்பான் மாடலோட காரோடு இந்த கார் வந்து விற்க போட்டிருக்காங்க. இந்த காரை வந்துட்டு நேர்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இந்த காரை பெற்றுக்கொள்ளலாம். என்ன சொன்னால் இந்த கார் வந்து 20 லட்சத்துக்கு கொடுக்குற சொல்கிறாரு. காரில் எந்த ஒரு பழுதுமே எந்த ஒரு வேலை ஒன்றும் செய்ய தெரியும். ஏன்னா எல்லாம் செஞ்சாலாக இருக்குது. 4 டயரும் வந்து புது டயர்னு சொல்கிறாரு. புது டயர் தான் போட்டிருக்கு. எந்த குறையும் இல்லை. நல்ல காரு, நல்லா இருக்கு காரு. நல்லா நல்லா இருந்தால் நல்ல ஒரு காரு. நீங்கள் இப்போ எடுத்தால் காருக்கு எந்த வேலையும் செய்ய தெரியல. ஏன்னா அப்படி ஒரு நல்ல கண்டிஷனோட இருக்குது இந்த காரு. நேராக உங்களுக்கும் இந்த கார் தேவைன்னு சரி நீங்களும் எடுத்துக்கலாம். இந்த இது அதே வந்து காருக்கு வந்துட்டு ரெண்டு கதவு, முன்கதவு ரெண்டு தான், பின் கதவுல முன்கதவு ரெண்டு தான். சீட்டுலாம் வந்து நல்லா வடிவாக இருக்குது, நல்லா இதாக இருக்குது, கார் நல்லா இதாக இருக்குது. நேருக்கு நீங்களாம் இங்கே வந்தீங்கன்னா அந்த காரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கார் வந்து டீசல் கார் தானே, ஜப்பான் கார் தான் அது. மஞ்சள் கலர் நல்லா இருக்கு கார். நேர்கால உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இந்த காரை வந்து இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாங்கினதே வீடியோக்களும் உள்ள வீடியோ மூலியமாக ஏன்னு சொன்னால் அந்த கார் உரிமையாளரிடம் இந்த காரை பற்றி விளக்கத்தை ஃபுல்லாக கேட்டு அறிவோம். இந்த கார் எங்கே விற்க போட்டீங்கன்னு சொன்னால் சுன்னாகம் கொமர்ஸ் பேங்க் முன்னூறு தான். இந்த கொமர்ஸ் பேங்க் முன்னூறு தான் அந்த ஓனர் தான் இந்த காருக்கு. ஏன்னா இவர் நிறைய கார், இவர்கிட்ட 2-3 கார் இருக்கு. இது மட்டும் இல்லை, இதை மாதிரி 2-3 கார் வைக்கிறீங்க விற்கிறதுக்கு. உங்களுக்கு வந்து நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கார் அந்த கார் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். விலையில பார்த்து இந்த விலையை மட்டும் அவங்க சொல்றாங்க, 20 லட்சம் சொல்றாங்க. இனி மற்ற மற்ற கார்கள் அது விலையோட நீங்கள் நேரில் வந்து அவர் பேசி என்ன மாதிரி நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கார்கள் தேவையாக இருந்தால் நீங்கள் உடனடியாக இந்த திரையில போடுற நம்பருக்கு நீ அவர் தொடர்பு கொண்டு அவர் பேசி உங்களை தீர்மானத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல கண்டிஷன் இந்த கார் வந்து நல்ல கண்டிஷன் ஆகி நேர்களை வாங்க. இந்த நம்ம இது வந்துட்டு அந்த ஊழியர், அதாவது இந்த உரிமையாளர், இந்த கார் உரிமையாளர், கடை உரிமையாளர் அவர்கிட்ட நம்ம இது என்ன கூடிய விவரத்தை ஃபுல் விவரத்தையும் கேட்டு அறிவு வாங்க இருக்கு. சார் வணக்கம்.
ஓ
சொல்லுங்க சார், என்ன கார் கொடுக்க என்ன மாதிரி?
ஓ கார் கொடுக்குறாங்க நிற்குது. இது டீசல் கார், டொயோட்டா கார் தான், ஜப்பான் கார்.
சொல்லுங்க எப்படி? ஆ ஆ ஆ
மற்றபடி கண்ணா பவர் ஸ்டியரிங், பவர் செட்டா, ஏசி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ நீங்கள் சொல்ல சரி பஸ் சார்.
டீசல் 2C engine இருக்குது காரில்.
ஆ ஆ நல்ல
ரெண்டு கதவு racing model, racing model ரெண்டு கதவு.
station model. ஆ ஆ இது வேறு பஸ் சார்?
இது வந்து 4 டயரும் புதுசு, பேட்டரி புதுசு, 2C diesel engine இருக்குது காரில்.
ஆ ஆ ஆ
டொயோட்டாண்ட ஜப்பான் கார்.
ஆ
கதவு தான் காருக்கு, ரெண்டு கதவு தான்.
ரெண்டு கதவு தான். பின் கதவு இல்லைண்ணே?
பின்னுக்கு கதவு வராது, முன் சீட்டுகளால தான் போகணும் பின் காருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் போகணும் அப்படியே.
இது ரேசிங் மாடல் வந்தது இந்த மாடல்.
ஆ ஆ ஆ ஆ
சின்ன கார்ல டீசல் கார் இது. சின்ன கார்ல டீசல் கார்கள் வாரது குறைவு.
ஆ.
சின்ன கார்ல டீசல் கார்.
விலையை வந்துட்டு நேரில் வந்து பேசுவேன். என்ன பஸ்ஸா?
விலை வந்து ஒரு 20 20 லட்சம் கொடுக்கலாம்.
20 கொடுக்குறீங்க? 20 கொடுக்குறீங்க.
ஆ
கார் இது மட்டும் இன்னும் கார் இருக்கா பஸ்ஸா?
என்னடா நிற்கிற கார்கள்?
ஆ இதை மாதிரி இன்னும் கார் இருக்கு என்ன?
ஓ என்னடா விற்கிற?
ஆ எல்லாம் விற்க தான் போட்டு வச்சுருக்கீங்க. காரு டோட்டா
டொயோட்டாக்கா? டொயோட்டாண்ட diesel car, Original diesel.
diesel car. ம்
சின்ன கார்ல டீசல் கார்கள் வாரது குறைவு. நல்லா டீசல் விலையும் கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டர் விலை.
வேலை செய்யுமா?
ஒரு லிட்டர் டீசல் 24 கிலோமீட்டர் கிட்ட விலை.
ம்
டயர் நாலும் புதுசு, பேட்டரி புதுசு.
ம் ஆ
கார் நல்ல கார். இதை விட என்ன சொல்றாங்க இதுல இருக்குது.
கார் என்ன?
கார்ல ஒரு வேலை ஒன்றும் இல்லை.
ஆ
இப்படி எடுத்தா ஓட வேண்டியதான் கார்.
அடுத்த ஓட வேண்டியதுதான். கார் வேலை ஒன்றும் இல்லை செய்கிறதுக்கு, வேலை ஒன்றுமே இல்லை.
இல்ல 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 கார் இல்ல.
ம்
கார் டீசல் கார் தானே.
இது
பெட்ரோல் காரை விட டீசல் கார் பாவனைக்கு நல்லது.
இல்லை என்ன 20 கொடுக்குறீங்க என்ன?
20 லட்சத்துக்கு தம்மா.
20 லட்சம் ரூபாய்க்கு.
20 லட்சம் தான்.
ம்
ஜப்பான் கார் இல்ல, இந்தியன் கார்கள் இல்லை தானே.
ஜப்பான் அது. ம்
சுண்ணாம்பரவணம், சுண்ணாம் கொமர்ஷியல் பேங்குக்கு முன்னால Chunnakam.
ஓ முன்னால் புக்ஸ் கடை என்ன?
இது வந்து சுண்ணா கொமர்ஷியல் பேங்குக்கு முன்னால சோனி எலக்ட்ரானிக்ஸ் சென்டர் நான் ஷாப் இருக்குது.
ஓ அதுக்கு வந்தீங்கண்டா
அதுல வந்தா சரி. அங்கே ஐலாண்ட் கார் நிற்கி சுண்ணா கொமர்ஷியல் பேங்க் முன்னால.
அதுக்கு முன்னாடி தான் கார் நிற்கிது. வந்தாங்க எடுத்துக்கலாம் என்ன?
பார்க்கலாமா?
ம்.